Hi friends, welcome to J S Kolam Sunday vlog. நம்ம சேனல் அன்னைக்கு பொங்கல் ஸ்பெஷல் வெந்தயக்கீரை பாசிப்பருப்பு சேர்த்து குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அது பண்ணுறதுக்கு நான் வந்து மூணு கட்டு அளவுக்கு வெந்தயக்கீரை எடுத்திருக்கேன். வெந்தயக்கீரை வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக தான் இருக்கும். இப்போ தான் மார்க்கெட்டில் வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த சீசனில் தான் வெந்தயக்கீரை கிடைக்கும். இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் பெருசாக இருக்கும், அவ்வளோதான். இதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் தனித்தனியாக ஒன்று ஒன்றா எடுக்கிறது இந்த மாதிரி மொத்தமாக வச்சு சிசரில் கட் பண்ணிக்கோங்க. ஈஸியாகவும் இருக்கும், உங்களுக்கு சீக்கிரமாகவும் கட் பண்ணி முடிஞ்சிடும். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அடியில் இருக்கிற வேரெல்லாம் இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு கீரையை மட்டும் எடுத்துக்கலாம். அதே மாதிரி எல்லா கீரையும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எல்லாத்தையுமே இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்து இதை தண்ணியில் ஒரு நாலஞ்சு முறை நல்லா அலசிட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். இதில் இருக்கிற மண்ணெல்லாம் நல்லா க்ளீனாக அலசி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா அலசி எடுத்தாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து ஒரு குக்கரில் நான் வந்து நூறு கிராம் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இதை வந்து ஒரு முறை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இது கூட ஒரு பத்து பதினஞ்சு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. மீடியம் சைஸில் நாலு தக்காளி ரெண்டை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது கூடவே காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. நான் வந்து பன்னெண்டு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது கூட நம்ம அலசி எடுத்து வச்சுருந்த வெந்தயக்கீரையை சேர்த்துக்கலாம். அது கூடவே ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயம், கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்க்கும்போது உங்களுக்கு பருப்பு வந்து மேலே பொங்கி வராமல் இருக்கும். எல்லாத்தையும் சேர்த்துட்டு பருப்பு முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்தா போதும். இப்போ வந்து குக்கரை மூடி நாலு விசில் விட்டு எடுத்துக்கலாம். பாசிப்பருப்பு வந்து சீக்கிரமாக வெந்துடும். அதனால் நாலு விசில் வச்சா போதும். விசில் வரட்டும், அப்படியே வச்சிடலாம். விசில் வந்து ப்ரெஷரெல்லாம் இறங்கியாச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்க, பருப்பு வந்து நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. அது கூட கீரையும் நல்லா வெந்திருக்கு. இதை வந்து ஒரு பருப்பு சட்டியில் மாற்றி மத்து வச்சு நல்லா சாஃப்டாக கடைஞ்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பருப்பில் இருக்கிற தண்ணியை கொஞ்சம் இந்த மாதிரி தண்ணியை எடுத்து வச்சுருங்க. எடுத்து வச்சுட்டு இதை நல்லா சாஃப்டாக மசிச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். இது கூட ஒரு கொஞ்சமாக ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸுக்கு புளி சேர்த்துக்கோங்க. இந்த பருப்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாம்.
இந்த அளவுக்கு சாஃப்டாக கடைஞ்சாச்சு. இப்போ வந்து இதை தாளிச்சிடலாம். இந்த அளவுக்கு திக்காக இருக்கணும், ரொம்ப தண்ணி விடாமல் நல்லா திக்காக கடைஞ்சி எடுத்துக்கோங்க. தாளிக்கிறதுக்காக அடுப்பில் கடாயை வச்சுட்டு ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். அது கூடவே கொஞ்சமாக கடுகு சீரகம் சேர்த்து நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு கொத்து கறிவேப்பிலை, ஒரு வெங்காயம் இந்த மாதிரி இப்போ நீள நீளமாக கட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா நம்ம கடைஞ்சி வச்சுருந்த பருப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. வெந்தயக்கீரை வந்து பருப்பில் அதிகமாக சேர்க்கக்கூடாது. அதிகமாக சேர்த்திங்கன்னா உங்களுக்கு லைட்டாக கசக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி லைட்டாக தான் இருக்கணும். பருப்பு வந்து ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி கலந்துட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். ரொம்ப சிம்பிளாக ஹெல்த்தியான வெந்தயக்கீரை பாசிப்பருப்பு குழம்பு ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.